ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் எங்களுக்கு ரொம்ப முக்கியமானது, உதவியாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உசுருக்குள் கூடு கட்டி அத்தியாயம் 4. நித்திலாவை பொறுத்தவரை கணவன் என்றெல்லாம் அவள் அவனை நினைக்கவில்லை. காரணம், அவள் சிறுவயதாய் இருந்த போதே அவன் என்றால் பயம். எப்போதும் விசேஷங்களுக்கு தான் இங்கே குடும்பத்தோடு சதானந்தன் வருவார். அந்த சமயம்தான் பாக்கியத்திற்கு உதவி தேவைப்படும். அதனால் அன்னம் அங்கே வருவார் போவார். அப்ப நித்திலாவும் வருவாள். சின்ன பொண்ணுதான், என்ன ஒரு 10 வயசு இருக்கும். ஆத்திரேயன் கல்லூரியில் படித்து கொண்டிருந்த நேரம் அவன் தங்கை கவிமித்ரா கையில் ஏதோ வித்தியாசமான ஒரு பொருளை வைத்து விளையாடி கொண்டு இருந்தாள். அதில் அப்பப்போ விதவிதமான கலர் கலராக ஏதோ பொம்மைகளும் பட்டாசு வெடிப்பது போல் வண்ண சிதறல்களும் வந்தது. அந்த சற்று தள்ளி நின்று ஆவலுடன் பார்த்து கொண்டு இருந்தாள் நித்திலா. அப்போது எல்லாம் ஓரளவு வீட்டிற்குள் வந்து போவார்கள் அவளும் அவள் தம்பி தங்கைகளும். பாக்கியம் இவர்கள் குடும்பத்தில் ஏற்ற இறக்கமெல்லாம் பார்க்க மாட்டார். பிள்ளைகளின் பழக்க வழக்கமும் நல்ல குணமும் அவருக்கு நன்றாக தெரியும். அவர் கணவர்தான் கனகநாதனை பொறுப்பாக நம்பி எல்லாத்தையும் விடுவார். ஏனென்றால் நேர்மைக்கு பெயர் பெற்ற குடும்பம் அவர்களுடையது. அதனால் ஹாலில் கிடந்த சோஃபாவில் அமர்ந்து கவிமித்ரா விளையாடி கொண்டு இருந்ததை பார்த்த நித்திலாவிற்கு ஆசை வந்தது. அது என்ன என்று பார்க்க வேண்டும் என்ற சிறுபிள்ளைத்தனமான ஆவல். சற்று நேரத்தில் கவிமித்ரா அதை வைத்துவிட்டு ஓடிவிட்டாள். அதை எடுத்து என்னன்னு பார்க்கணும் என்ற ஆசையில் அதை கையில் எடுத்து ஒரு செகண்ட் பார்த்தவள் அந்த பட்டனை தானே கவிமித்ரா தொட்ட மாதிரி தொட லைட் கலர் கலராக வந்தது என்று அதை தொட அவள் கையில் இருந்த பொருளில் இருந்து இனிமையான இசையும் அதற்கு தகுந்தது மாதிரி நடனமாடும் பொம்மைகளும் வண்ண வண்ண சிதறல்களும் வர ஆசையுடன் அதை எடுத்து அமுக்கி விளையாடினாள். அதை அந்த பக்கமாக வந்த சாந்தினி பார்த்துவிட்டு ஒரே அலறல், ஏய் எதுக்குடி எடுத்த இதை நீ எடுக்கலாமா என்று கேட்டு சத்தம் போட அங்கே கனகு அன்னமும் பாக்கியமும் வர என்னாச்சு என்று கேட்க, இந்த குட்டி மித்ராவோடதை திருடிக்கிட்டு போக பார்த்தா, நான் வந்து கையங்களவுமா பிடிச்சிட்டேன் என்று சொல்ல, ஐயோ அத்தை நான் திருடலை, சும்மா எப்படி இருக்குன்னு எடுத்து பார்த்தேன் அவ்வளவுதான் என்றாள் நித்திலா. சேச்சே, அப்படியெல்லாம் எந்த கெட்ட பழக்கமும் அன்னத்தோட பிள்ளைகளுக்கிட்ட இருக்காது என்று பாக்கியம் சொல்ல, பாட்டி அதுதான் அம்மா சொல்கிறாங்களே அப்புறமும் என்ன என்ற ஆத்திரேயன் தன் இடுப்பு பெல்ட்டை எடுத்து எடுப்பியா எடுப்பியா என்று கேட்டு அடிக்க, ஐயோ அம்மா நான் எடுக்கலை எடுக்கலை என்று நித்திலா அலற, நல்லா போடுடா, இனிமேல் நீங்கள் யாரும் இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது என்று அதட்டிய சாந்தினி அன்னத்தை பார்த்து முறைத்துவிட்டு போனாள். பாவம் நித்திலா. 5-6 அடிகள் பெல்ட்டால் அடித்த ஆத்ரேயன் வெறுப்புடன் அவளை பார்த்து கொன்னுடுவேன் என்று மிரட்டிவிட்டு போனான். அன்னத்திற்கு தன் மகள் அடி வாங்குவதை பார்த்து கலங்கி போனவருக்கு அழுகையும் ஆத்திரமும் வந்தது. இவள் அதை போய் எடுத்ததால் தானே அவங்க அடிச்சாங்க, அப்ப தப்பு இவ மேலதான் என்று அவரும் மகளை பிடித்து அடிக்கப் போக வந்து தடுத்த பாக்கியம், அண்ணா அவளை விடு, ஏதோ சின்ன பிள்ளை ஆசையில் தொட்டு பார்த்தா, இது ஒரு பெரிய விஷயமா, ஏதோ அவ தான் சீமையில் இல்லாதது அப்படின்னு பண்ணுறா, பாவம் அந்த பய வேற பிள்ளைய அடிச்சு புட்டேன், நீ வேற இப்படி பண்ணுற, விடு அவளை என்று விடுவித்தவர், போடி போய் சட்டையை கலட்டி தேங்காய் எண்ணெய் போடு, இல்லைன்னா மஞ்சப்பத்தை போடு, புண்ணாக போகுது என்று சொல்ல நித்திலா ஓடி வந்து விட்டாள். அதன் பிறகு அவளுக்கு அந்த வீட்டிற்குள் போக பயம்தான். அதை புரிந்து கொண்ட பாக்கியம் வாடி என்று கூப்பிடுவார். அவர்கள் இல்லை என்றால் எப்போதாவது போவாள். கதிரவன் திட்டுவான், அவங்க அப்படி அடிச்சாங்க தானே, அப்புறமும் ஏன் போன என்று பெரியவனாக திட்டுவான். இல்லடா அம்மா போச்சா அதனால தான் போனேன் என்பாள் மெல்ல. அன்று இரவு அந்த பெல்ட் அடியை தாங்க முடியாமல் காய்ச்சல் வந்துவிட்டது. அன்னம் அவளை மறுநாள் தூக்கி கொண்டு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போனார். இதை கேள்விப்பட்ட சதானந்தம் மகனை கண்டித்தார். உன் அம்மா தான் முட்டாள்தனமாக சொன்னா நீயும் உடனே இப்படி பண்ணுவியா? முட்டாள், பச்சை பிள்ளைய பெல்ட்டால் அடிச்சிருக்க என்று திட்டினார். அதன் பிறகு அவனை கண்டாலே அவள் ஓடி ஒளிந்து விடுவாள். இப்ப பாக்கியமும் அன்னமும் சேர்ந்து செய்த காரியத்தால் அவளால் ஓடவும் முடியலை, ஒளியவும் முடியலை. மாட்டிக்கொண்டு முழித்தாள். ஆத்திரேயன் அவளுக்கு தாலி கட்டியதோடு சரி, அவள் பக்கம் திரும்பி கூட பார்க்கலை. சமைப்பது மட்டும்தான் இவள் வேலை. ஆத்திரேயன் சாப்பிட வந்தா சாந்தினிதான் பரிமாறுவார். அவன் வரலை என்றால்தான் நித்திலாவை பரிமாற விடுவாள். பாக்கியம் மகனிடம், என்னடா ஒரு பொண்ணை தாலி கட்டு கூட்டி வந்து இப்படி ஒதுக்கி வச்சு வாழ விடாம பண்ணினா என்ன அர்த்தம் என்று பாக்கியம் மகனிடம் கேட்க சாந்தினி கணவனை முறைத்தாள். இந்த வயதிலும் அந்த முறைப்பை தாண்டி அவரால் போக முடியலை. கொஞ்ச நாள் போகட்டுமா என்று பாக்கியத்தை தான் சமாளித்தார். இப்படியே நாட்கள் நகர்ந்தது. தெருவில் போன வண்டிக்காரன் ஹாரன் அடிக்க அந்த சத்தத்தில் காப்பி டம்ளரை கையில் வைத்துக்கொண்டு அதுவரை தன் கடந்த கால வாழ்க்கையை திரும்பி பார்த்து கொண்டிருந்த நித்திலா திடுக்கிட்டவள், ஆத்தி நேரமாச்சே என்றவள் சமையல் அறைக்குள் போய் தன் வேலையை பார்த்தாள். 8 வருட பழக்கம். கை அது பாட்டுக்கு வேலை செய்தது. காலை சமையலை செய்தவள் மகன் முன்தினம் கேட்டு இருந்த புதுவிதமான உணவை செய்து வைத்தாள். அதற்குள் அனைவரும் சாப்பிட வந்து அமர்ந்தார்கள். நித்திலா கருமமே கண்ணாக பரிமாறினாள். சதானந்தம் சாப்பிட்டுவிட்டு முதலில் கிளம்பினார்.
தம்பு, உனக்கு டிஃபன் கேட்டியே, செஞ்சிருக்கிறேன், பிடிக்குதான்னு பாரு என்று நித்திலா ஒரு தட்டில் வைத்து கொடுக்க, ஆமால்ல மறந்துட்டேன் மாம் என்றவன் எடுத்து சாப்பிட்டு விட்டு, ஓ சூப்பர் எக்ஸலண்ட் மாம், இப்படியே ஹாட் டிஃபன் பாக்ஸில் என் வைங்க, என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்க, நான் என்ன கொண்டு வருவேன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் ஆவலாக இருப்பாங்க என்று சஞ்சீவ் சொல்ல, என்னடா உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பணக்கார வீட்டு பசங்க, இதெல்லாம் ஸ்டார் ஹோட்டலில் தான் கிடைக்குதே, அங்கே போய் சாப்பிடலாமே என்று சாந்தினி கேட்க, ஆமாம் கிராண்ட்மா, ஆனால் நாங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஸ்டார் ஹோட்டலுக்கு போக முடியாதே, அந்த வயசு எனக்கு இன்னும் வரலையே, எல்லாத்தையும் விட மாம் செய்கிற டேஸ்ட் அங்கே இல்லை, குறைவாக தான் இருக்குது என்றான். சமையல்காரி மகனுக்கு அந்த புத்தி தான் வரும் என்று சாந்தினி சொல்ல, அம்மா என்று அதட்டினான் ஆத்ரேயன். என்னதான் சாந்தினி சொன்னது சஞ்சீவ் காதில் விழலே என்றாலும் என்றாவது ஒரு நாள் அவன் காதில் விழுந்துவிட்டால் மகன் மனசு கஷ்டப்படும் என்றுதான் அம்மாவை அதட்டினான் ஆத்ரேயன். மகனை யார் என்ன சொன்னாலும் தாங்கிக்க மாட்டான். உனக்கு இல்லை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவான். மகன் மேல் அவனுக்கு கொள்ளை பிரியம். இந்த வாழ்க்கையே வேணாம்னு இருந்தவன் அவன். அவனுக்கு வாழ்வதற்கான பிடிப்பை கொடுத்தவன் மகன். அவனுடைய தீராத மனவேதனையை தீர்த்த சஞ்சீவ மூலிகை மகன். அதனால்தான் மகனுக்கு சஞ்சீவ் என்று பெயரிட்டான். ஆத்திரேயனின் ஒரே பலம் மற்றும் பலவீனம் சஞ்சீவ்தான். அம்மாவை முறைத்தவன் மகனுடன் சாப்பிட்டுவிட்டு கிளம்பினான். மாடியில் போய் மகனுடன் சேர்ந்து அவனுடைய ஸ்கூல் பேக்கை எடுத்துக்கொண்டு மகனுடன் கீழே வர ஹாலில் லஞ்ச் பேக்குடன் நின்ற அம்மாவிடம் இருந்து லஞ்ச் பேக்கை வாங்கி கொண்டு பாய் மாம் என்று டாட்டா காட்டிவிட்டு சென்றான் சஞ்சீவ். ஒரு நாளில் காலையிலும் மாலையிலும் மட்டும்தான் மகனை அவள் கண்களால் பார்க்க முடியும். மற்ற நேரங்களில் நினைத்தவுடன் மகனை பார்க்க முடியாது, தொட முடியாது, கொஞ்ச முடியாது. இதெல்லாம் நித்திலாவிற்கு மறுக்கப்பட்ட உரிமைகள். யாரிடம் கேட்பது? இந்த உரிமைகளை கேட்டால் கொடுப்பார்களா? மகனும் அவன் அப்பாவும் காரில் ஏறி போவதை கண்கொட்டாமல் பார்த்தாள் நித்திலா. கண்ணை சிமிட்டினாள். அந்த நேரம் மகனை பார்க்க கிடைக்கும் அந்த தருணம் கிடைக்காதே, கிடைக்காமல் போய்விடுமே. என்னடி இப்படி நின்று என் மகனை பாவம் போல பார்த்தா அவனை கைக்குள்ளே போட்டுக்கலாம்னு நினைக்கிறியா? நீயும் தான் 8 வருஷமாக முயற்சி பண்ணுற, என் மகன் உன் மூஞ்சியை கூட பார்க்கறது இல்லை என்றார் சாந்தினி நக்கலாக. இவங்க மகனை யார் பார்த்தா? அவரை பார்த்து எனக்கு என்ன ஆக போகுது? என் மகனை பார்க்கவே எனக்கு 2 கண்கள் பத்தலை. இந்த கடவுள் எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டத்தை கொடுத்துருக்கிறாரு? அதே மாதிரி எனக்கு மட்டும் 4 கண்ணு இருந்தால் என் மகனையும் அந்த 4 கண்ணாலையும் பார்ப்பேன்ல.
எப்போதாவது தெரியும் என் அம்மா அப்பா தம்பி தங்கைகளை இந்த 4 கண்ணு இருந்தால் பார்க்க முடியுமே என்று கடவுளை திட்டுவாள். சில சமயம் நித்திலா மேல் சாந்தினி ரொம்ப கடுப்பாக இருந்தால் அவளை பழிவாங்க அவள் கை வைப்பது இதில்தான். சரியாக மகனும் பேரனும் சாப்பிட வரும் நேரம் சஞ்சீவிற்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடியா, ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ரெடியா என்று கேட்டுவிட்டு சரியாக அந்த நேரம் ஏதாவது வேலை கொடுத்து வீட்டின் பின்பக்கம் அனுப்பி விடுவார். அவ்வளவுதான். அன்று மகனை கண்களால் பார்க்கும் அந்த பாக்கியம் அவளுக்கு கிடைக்காது. சரி, மகனாவது அம்மா எங்கே என்று கேட்டு தேடுவானா என்றால் அதுவும் இல்லை. அவன் அப்படி கேட்டபோதெல்லாம் சின்ன பிள்ளையாய் இருந்தபோது சாந்தினியும் ஆத்திரேயனும் அவனிடம் அதையும் இதையும் சொல்லி கவனத்தை திசை திருப்பி விட்டார்கள். அவனும் சின்ன பிள்ளைதானே, குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில். இங்கேதான் மகனை கை நீட்டி அவளால் தூக்கி கூட கொஞ்ச முடியாதே. அப்படி கொஞ்சினால் அதன் பிறகு ஆத்திரேயன் மகனை அவள் கண்களில் கூட காட்ட மாட்டான். சாந்தினி அதைவிட மோசமாக அவளுக்கு தண்டனை கொடுப்பார். அந்த பிஞ்சுவிற்கு என்ன தெரியும்? அதை யார் தூக்கி கொஞ்சி செல்லம் கொடுக்கிறார்களோ அவர்களைத்தான் ஒட்டிக்கொள்ளும். எப்போதாவது அரிதாக சில நாட்கள் மாலை ஸ்கூல் விட்டு அவன் வரும்போது சாந்தினி இல்லை என்றால் அன்று மகனை தன் அன்பால் குளிப்பாட்டி விடுவாள் நித்திலா. பின்னே வாராது வந்த மாமணி போல் அவள் மகன் அவளுக்கு கிட்டத்தட்ட 2.75 வயது வரை அவள்தான் வளர்த்தாள். அவனுக்கு உச்சா வருது, டாய்லெட் வருது என்று நன்றாக சொல்ல தெரிந்த பிறகு இனிமேல் பெரிதாக தாயின் கவனிப்பு அவனுக்கு தேவையில்லை. பிள்ளையை தான் வளர்ப்பதும் கடினம் இல்லை என்று புரிந்து கொண்ட ஆத்திரேயன் மெல்ல மெல்ல தாயிடம் இருந்து மகனை பிரித்தான். மகனே அறியாமல் அவனை அவன் தாயிடம் இருந்து பிரித்தான். புரிந்து கொண்ட நித்திலா பதறினாள், கதறினாள். யாரும் அறியாமல் தான். மற்றவர்கள் முன் அழுதாலும் அவளை மகனிடம் பைத்தியக்காரி என்று சொல்லி விலக்கி வைத்து விடுவார்கள். அதற்கு பயந்துதான் மகனிடம் அழுதோ ஆர்ப்பாட்டம் பண்ணவோ அவளால் முடியலை. கிராண்ட்மா இல்லாத போது அம்மா தன்னை தூக்கி கொஞ்சுகிறாள், முத்தமிடுகிறாள், அன்பாக இருக்கிறாள் என்று வித்தியாசப்படுத்தி பார்க்க அவனுக்கு அப்போது தெரியலை. ஆனால் அதற்காக சஞ்சீவ் ஒன்றும் முட்டாளும் இல்லை. இத்தனை வயதில் தான் பள்ளிக்கூடம் விட்டு காரில் வந்து இறங்கும்போது கட்டாயம் அம்மா தோட்டத்தில் எங்கேயாவது நிற்பார் என்று அவனுக்கு தெரியும்.